Welcome to Sethu Chithra kitchen. இந்த லெஃப்ட் ஓவர் முறுக்கு பேட்டரை வச்சு நான் மூணு Easy Tasty Recipes பண்ணியிருக்கேன். அது என்னென்னு பாருங்கள். இது வந்து கொஞ்சம் முறுக்கு மாவு மீந்து போயிடுது. சில பேர் எல்லா முறுக்கையும் தான் நான் செய்ய போகிறேன்னா அப்புறம் என்னத்துக்கு அது எப்படி லெஃப்ட் ஓவராக ஆகும் அப்படின்னு சொல்கிறீங்களா? இப்போ வந்து நிறைய முறுக்கு மாவு வந்து நிறைய நம்ம பண்ணிவிடுவோம் அந்த முறுக்கு பேட்டரை. அப்புறம் போதுமான அளவு செஞ்சுட்டு அப்புறம் போதும், இது அளவுக்கு போதும், த இனிமேல் முறுக்கு தேவையில்லை அப்படின்னு ஒரு சலிப்பு வந்துடும். அப்போ இந்த முறுக்கு மாவை என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா டக்குன்னு மூணு வித டிஃபன் நம்ம டக் டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அதில் நான் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். அது தண்ணி விட்டு நல்லா தோசை மாவு பதத்துக்கு நான் கரைச்சிட்டேன். இந்த முறுக்கு மாவு வந்து நான் உளுந்தம்பொடி சேர்க்காத முறுக்கு மாவு. உளுந்தம்பொடி சேர்த்தா கூட நீங்கள் இப்படியே பண்ணலாம். நான் வந்து அந்த பேசன், அதாவது கடல மாவு சேர்த்த அந்த முறுக்கு மாவு தான் இது. தோசைக்கல்லை காய வச்சுட்டு நான் தோசை வாத்துட்டேன். இந்த தோசை ரொம்ப சூப்பராக இருந்தது. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு மேலே குட்டி குட்டியாக வெங்காயம், பச்சை மிளகா, கேரட், பீன்ஸ் அந்த மாதிரிலாம் குட்டி குட்டியாக தூவிடலாம். இது மேலே அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். இது சுத்தூரம் நான் வந்து எண்ணெயை விட்டுட்டேன். இது தோசை கல்லாம் ஒட்டலை. இது நல்லா அழகாக இது நல்லா வெந்து இதுவே எழுந்து வந்துடுது. அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போடலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆல் அண்ட் ஆப்ஷன் தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காட்டும். அந்த பாருங்க எழுந்து வந்துடுச்சு அதுவே. அதுக்கப்புறம் தான் நான் கரண்டை விட்டு எடுத்தேன். நான் திருப்பி போட்டுட்டேன். சூப்பரான முறுக்கு மாவில் தோசை நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ அடுத்து நான் என்ன பண்ண போகிறேன்னா பக்கோடா பண்ண போகிறேன். நான் கொஞ்சமாக இந்த மாவு எடுத்திருக்கேன். நான் மூணு பேட்சாக பிரிச்சுட்டேன். அந்த மாவை பிரிச்சுட்டு என்னென்ன பண்ணணும், என்னென்ன செஞ்சால் நல்லாயிருக்கும் அந்த மெத்தடை தான் நான் சொல்கிறேன். வெங்காயம், பச்சை மிளகாலாம் சேர்த்துட்டேன். இதில் ஆல்ரெடி ஓமம் சேர்த்துட்டேன். விருப்பப்படுறவங்க சோம்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்துக்கோங்க, இன்னும் நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் இந்த மாதிரி பிச்சு பிச்சு இந்த எண்ணெயில் போட்டுடுறேன். போட்டுட்டு இது வந்து சலசலப்பு அடங்குற வரையும் இது நல்லா வேகட்டும். இது இது டீ டைம் ஸ்நாக்ஸுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், அவ்வளோ நல்லா இருக்கும். இதை நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணிங்கன்னா திரும்ப திரும்ப இதே செய்வீங்க. முறுக்கு பண்ணும்போதெல்லாம் என்ன பண்ணுவீங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்ப்பீங்க, அவ்வளோ நல்லா இருக்கும். நல்லா கிறிஸ்பியான தோசை பண்ணியிருக்கிறேன். செகண்ட் வந்து பக்கோடா, கிறிஸ்பியான பக்கோடா. மூணாவது நான் பணியாரம் பண்ண போகிறேன். எல்லாமே நல்லா வெந்து வந்துடுது. இந்த சலசலப்பெல்லாம் அடங்கிடுது. இப்போ எல்லாத்தையும் நான் எடுத்துடுறேன். எடுத்துட்டு அடுத்தது நான் பணியாரம் பண்ண போகிறேன். அதுக்கு மிச்சம் இருக்கிற மாவை நான் எடுத்துட்டேன்.
அந்த தோசை கரைச்சேன் இல்லையா, அந்த கிண்ணத்துலேயே நான் எடுத்துட்டேன். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணியை விட்டு நல்லா கரைச்சிக்கணும். இந்த இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சிக்கணும். இதுக்கு வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் சேர்க்க போகிறேன். விருப்பப்படுறவங்க கேரட் துருவல், பீன்ஸ், குடமிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் சேர்க்கலாம். அவங்கவுங்க இஷ்டம்தான் இது. நான் வெங்காயம் பச்சை மிளகாவை மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி கரைச்சிக்கணும். ஆல்ரெடி நான் பணியார சட்டியை அடுப்பில் வச்சுட்டேன். நல்லா ஹீட் ஆகிடுது. இப்போ எல்லா குழிகள்லேயும் தேவையான அளவு மாவை நிரப்பிடுறேன். இந்த மாதிரி ஈவினிங் டிஃபனாக கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ நீங்கள் வந்து முறுக்கு செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரே வேலையிலேயே உங்களுக்கு வந்து அதுவே டைம் ஆகிடும். டிஃபன் பண்ணுறதுக்கே உங்களுக்கு டைம் இருக்காது அந்த ஈவினிங்லலாம். இந்த முறுக்கு செஞ்சிட்டோன்னா மறுபடியும் வந்து டிஃபன் பண்ணணுமா அப்படின்னு அப்படியே உங்களுக்கு தோணும். அப்போ என்ன பண்ணுங்க, அந்த முறுக்கு மாவை கொஞ்சம் எடுத்து அப்படியே தண்ணி விட்டு கரைச்சி வெங்காயம், பச்சை மிளகா, கேரட்டு, பீன்ஸ் அந்த மாதிரி கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு குழி பணியார சட்டியில் அப்படியே குழி பணியாரம் மாதிரி அப்படியே அப்படியே வாத்து கொடுத்துடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு சைட் டிஷ் வந்து கார சட்னி நல்லாயிருக்கும். பொடி கூட வச்சு சாப்பிட்லாம். இட்லி பொடி கூட வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது எல்லாத்தையும் நான் எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு நான் டிஸ்பிளேயில் வச்சு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். தோசை, குழிப்பணியாரம், பகோடா. அந்த ஒரு மாவில் நான் மூணு வித ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் நான் செஞ்சுருக்கிறேன். Thank you.